ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலானது நடைபெற இருக்கின்றது. இந்த நிலையில் தூத்துக்குடி நாடாளுமன்ற சுயேட்சை வேட்பாளர் அருணாதேவி WC road என்ற தமிழ்ச்சாலை பகுதியில் மற்றும் வேலவன் ஹைபர் மார்க்கெட் பகுதிகளிலெல்லாம் வாக்குகளை சேகரித்தார். அப்பொழுது அவர் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி போன்ற அனைத்து கட்சியினரும் செய்யக்கூடிய தவறுகளை அவர் சுட்டிக்காட்டி பேசினார். இளைய சமுதாயம் சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறது என்பதை பற்றி தெளிவுபடுத்தியிருக்கிறார். மக்கள் மறவாமல் கரும்பு விவசாயி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி வருகிறார். ஒரு வக்கீல் பட்டாளமே அவர்களோடு சேர்ந்து கொண்டு செல்கிறது.
சின்னம் கரும்பு விவசாய சின்னம். பிஜேபி அரசானது கடந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சி புரிந்து வந்து கொண்டிருக்கிறது. அதானி அம்பானிக்கு மட்டும் 1600 கோடி கடனை ரத்து செய்தது. ஆனால் விவசாயிகளுடைய கடனை ரத்து செய்ததா? இல்லை. நீட் தேர்வில் ரத்து செய்ததா? இல்லை. எத்தனை குழந்தைகள் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் மோடி அரசு அதை செய்ததா? இன்று வரை செய்யவில்லை. விலைவாசி ஏற்றம், கேஸ் விலை உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு என்று அதிகப்படுத்திக் கொண்டே போய்க் கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு எத்தனை தடவை வந்திருக்காங்க? வந்திருக்காங்களா? வெள்ளத்துல நம்ம நாடு வந்து அந்தமான் தீவை போல இருந்துச்சு. நம்ம ஏதாச்சும் நிவாரண பொருட்கள் கொடுத்தாங்களா? நிவாரண தொகை வழங்கினாங்களா? எனவே மக்களாகிய நாம் சிந்திக்க வேண்டும். இன்னும் யாரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும். எனவே மக்களாகிய நாம் யாரை ஆட்சிக்கு வர வேண்டும் என்றும் யார் வந்துவிடக் கூடாது என்றும் மக்களாகிய நாம் விழிப்புணர்ச்சியோடு நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். மோடி அரசு நம்முடைய நாட்டை சுடுகாடாக மாற்றிக் கொண்டு இருக்கிறதை தவிர நாட்டுக்கு எந்தவித நல்லதும் செய்யவில்லை. இந்த மோடியானவர் நம்மளுடைய நாட்டுக்கு இந்த ஒரு மாசம், கடந்த ஒரு மாசத்துல தேர்தல் ஒரு வந்த உடனேயே 5 தடவை வந்துட்டு போயிட்டாங்க தமிழ்நாட்டுக்கு. எதற்கு வந்தார்? தமிழ்நாடை விற்பனை செய்வதற்காகவா? எனவே மோடி அரசை நம்ப வேண்டாம். ஒவ்வொரு வாக்காளர் பெருமக்களும் நல்லா சிந்தியுங்கள், செயல்படுங்கள். செயல்பட்டு ஒவ்வொரு ஓட்டும் சுயமரியாதையான ஓட்டாக விட நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியானது டிஎம்கே கட்சியோடு இணைந்து இலங்கையில் உள்ள தமிழ் மக்களை கொன்று குவித்தார்கள். நாம் அனைவரும் இதை மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். எனவே டிஎம்கே பத்தி நமக்கு சொல்லவே வேண்டாம். அவங்க ஆட்சியில தான் இருக்காங்க. விலை உயர்வு அதிகமா இருக்கு. நான் ஆட்சிக்கு வந்தால் விலை உயர்வை குறைப்பேன்னு சொல்றாங்க. நன்றி, வணக்கம். டிராபிக் ஜாம் ஆகுது.